அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரை தான் வந்து படித்து பார்க்க போகிறோம். அவங்க எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆறாம் தேதி ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரையும் பா பார்த்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நான் எந்த வீடியோ போட்டாலும் வீடியோவை ஃபுல்லாகவே பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஃபுல்லாக பார்க்காமையே இந்த சால் வந்திருக்கா, அந்த முன்னாடி என்ன நான் எழுதி வச்சிருக்கணும் தம்லைனு அதை மட்டும் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுறீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன வீடியோவில் சொல்கிறேன், அந்த சாலை பற்றி என்ன டீட்டெயில் சொல்கிறேன், எப்போ ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது, எப்போ ஃப்ரீ ஷிப்பிங் இல்லை, அது எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு என்ன சொல்கிறது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து gift கொடுக்கலான்னு இருக்கேன். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபராக மட்டும் இருந்தால் மட்டும்தான். எப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தொழுகை சால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கும் முந்தின வீடியோ இன்னைக்கு போட்ட வீடியோவில் என்னன்னா எத்தனை காட்டன் சால் வந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இத்தனை சால் வந்திருக்கு, அதை நறுக்குனா இத்தனை சால் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அது எத்தனை சால் நான் எப்படி சொல்லியிருக்கேங்கிறத வந்து கரெக்டாக வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அதுலேருந்து மூணு பேரை செலக்ட் பண்ணுவேன். செலக்ட் பண்ணிவிட்டு நான் சீட்டு எழுதி போட்டு குலுக்கி எடுத்துருவேன். உங்கள் முன்னாடி வீடியோலேயே வந்து குலுக்கி எடுத்து அந்த மூணு பேர் பேரையும் நான் சொன்னேன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து gift கொடுப்பேன். எப்படின்னா வாட்ஸ்அப்பில் எப்படி மெசேஜ் பண்ணால், நான் பேர் சொல்லும் போது என்ன என்னை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்துருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்கு அனுப்பணும், ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கணும். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது என்னோட வீடியோ லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஜெர அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் எனக்கு வேணும். கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கும் போ முன்னாடி போட்ட வீடியோவில் லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ரெண்டு மீட்டர் காட்டன் சால் தொழுகை சால் வந்திருக்கு, வ தொழுகை சால் நூறுரூவா அப்படின்னு போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நல்லா கேட்டுக்கோங்க. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் இத்தனை சால் வந்திருக்கு, அதை நறுக்குனா இத்தனை சால் ஆயிடும் அப்படின்னு. அது எத் எத்தனை சால் எத்தனை பீஸுங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ணிட்டு அதுலேருந்து நான் மூணு பேரை என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும் கண்டிப்பாக. நான் அதுலேருந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி சீட்டு குலுக்கி போட்டு நான் அதையும் வீடியோவில் சொல்லிடுவேன். அவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும் நம்ம சேனலை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா gift கொடுக்கலான்னு இருக்கேன். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து இன்றைக்கி ஆர்டர் கொடுத்த பேர் எல்லாத்தையும் படித்து பார்த்துருவோம்.
Mohammed Yasir Paramakudi, S Mohammed Thala Aduthurai, Razia Begum Ilayangudi, K Sarbunisa Anaimalai, Sharmila Chennai, Aseena Saif Adirampattinam, N Fathima Kani Aruppukottai, Azhar Ervadi, Noorjahan ஊர ஊரப்பாக்கம், வசீம் திருச்சி, சஃப்வான் கீழக்கரை, சைலாபானு சென்னை, ஜொஹரா ஜபீன் சென்னை, ரஹ்மத்து நிசா சென்னை, ஜாகிர் ஹுசேன் ராமநாதபுரம், எஸ் முகமது கோயமுத்தூர். இது வந்து ஆறாம் தேதி ஆர்டர் கொடுத்தவங்க. சுமையா சென்னை, பர்வீன் திருச்சி, ஹம்சா தஞ்சாவூர். இவங்க எல்லாருக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நான் சொன்னதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோ, இந்த வீடியோக்கும் முந்தின வீடியோ லாங் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுலேருந்து மூணு பேரை நான் செலக்ட் பண்ணி கிஃப்ட்டு, சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ஓகேவா? நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.